ஆளுமைமிகு அரசு பணியின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் பிஎம்எஸ் தாவூத். இப்போ என்னன்னா, இப்போ எட்டாவது சம்பள கமிஷன் தன்னுடைய பணியை துவங்கி 2 மாதம் ஆச்சு. National Council Joint Consultative Meeting, அதாவது அரசும் ஊழியர் தரப்பும் சேர்ந்து பேசி தீர்த்து கொள்கிற தேசிய கவுன்சிலில் நான் ஊழியர் தரப்பு என்ன பண்ணாங்க, இந்த தடவை நீங்கள் வந்து மினிமம் சம்பளம், குறைந்தபட்ச சம்பளம் என்னங்கிறது நீங்கள் ஃபார்முலா சொல்லலை, ஆகையினால சொல்லிட்டு ஒரு சஜஷன் கொடுத்தாங்க, கோரிக்கை கொடுத்தாங்க. என்னன்னா, போன தடவை மாதிரி இல்லாமல் உணவு, உடை, அப்புறம் வந்து இதெல்லாம் சொல்லிடா, இது மட்டும் விட்டுட்டு இதை எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு அடல்ட்டுக்கு ஒரு 18 வயசானவருக்கு கலோரி எத்தனை கலோரி தேவைப்படும், மொத்த குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை, அதே போல் வந்து என்ன சொல்கிறது, இந்த வீட்டில் வந்து உள்ள ஒவ்வொருத்தருக்கும் குடும்பங்கிறது எத்தனை பேர், எண்ணிக்கை எவ்வளவு, அதோடு அல்லாமல் நீங்கள் டெக்னிக்கல் ரெக்குயர்மெண்ட்டே சொல்லணும். டெக்னிக்கல் ரெக்குயர்மெண்ட்னா இன்னைக்கு தேதியில் இன்டர்நெட்டு, வைஃபி, மொபைல் ஃபோனெல்லாம் முக்கியமானதாக இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டு நீங்கள் குறைந்தபட்ச ஊதியத்தை நிர்ணயம் செய்யணுனாங்க. நல்லா புரிஞ்சுங்க. குறைஞ்சபட்ச ஊதியத்துக்கு என்ன ஃபார்முலாவோ அதே தான் எல்லா ஊதியத்துக்கும். போன தடவை 7000ங்கிறது 18,000 ஆனிச்சா, அது வந்து 2.57ங்கிற ஃபேக்டர். அதே தான் எல்லாருக்குமே அதே ஃபேக்டர் தான் வந்தது. சில உயர் உச்சபட்ச பதவிகளை தவிர மற்ற எல்லாருக்குமே 2.57 தான். அதனால இந்த சஜஷன் எங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனால் அரசு பார்லிமெண்ட்ல பங்கஜ் சௌத்ரி மினிஸ்டர் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எட்டாவது சம்பள கமிஷன் எவ்வளோ எப்படி வந்து இந்த பே நிர்ணயிக்கிறதுக்கு ஃபார்முலாவை அதுவே நிர்ணயம் செய்யிட்டாங்க. அதாவது commission will devise its own methodology to fix the பேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால தான் அந்த தலைப்பே கொடுத்துருக்கோம். சம்பள கமிஷன் தனது சொந்த ஃபார்முலாவின்படி தான் புதிய சம்பள நிலையை நிர்ணயம் செய்யணும்னு அரசு தரப்புல சொல்லிட்டாங்க. அப்படிங்கிற போது அது என்ன ஃபார்முலா, எவ்வளோ பணப்பலன், எப்போது முதல் கிடைக்குங்கிறத நம்ம பார்த்துருவோம். இப்போ 7 பே கமிஷன் வந்திருக்கு. 7 பே கமிஷன்லையும் ஒவ்வொரு விதமாக அவங்க வந்து பே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம முதல் நாளை விட்டுருவோம், 5, 6, 7ல பார்ப்போம். ஒன்று ஒன்று ஒரு மாதிரி தான், ஒரே மாதிரி இல்லை. ஃபிட்மெண்ட் ஃபேக்டருங்கிறது ஒரே மாதிரி கிடையாது, எல்லாத்துலேயும் ஃபிட்மெண்ட் ஃபேக்டரும் கிடையாது. இந்த பாருங்க, ஏழாவது பே கமிஷனா 31/12/2015ல் பே வந்து எவ்வளோ நமக்கு வந்து 100 ரூபா. 1/1/2016 டிஏ 125 ரூபா. எப்போதுமே ஒரு போன சம்பள கமிஷனுடைய கடைசி தேதியில் இருக்கிற சம்பளத்தை எடுத்துக்குவாங்க, வரப்போகிற பே கமிஷனுடைய முதல் தேதியில் இருக்கிற டிஏ எடுத்துக்குவாங்க. அதன் பிரகாரம் 31/12/2015 பேசிக் பே 100 ரூபா, 1/1/2016ல் டிஏ வந்து 125 ரூபா, ரெண்டும் சேர்ந்தது 225 ரூபா. இதுக்கு கமிஷன் சேர்ந்த சம்பள உயர்வு, அதாவது பே கமிஷன் இன்க்ரீஸ் பிசிஐங்கிறது. இந்த பிசிஐயை பொறுத்து தான் உங்களுக்கு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அதிகமாகும். இது நல்லா மறந்துங்க, ஞாபகத்தில் வச்சுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்பளம் பேசிக் பேயை இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர்னால பெருக்கினா புதிய சம்பளம் வந்துடும். எப்படி? பேசிக் பேயை ஃபிட்மெண்ட் ஃபேக்டர்னால பெருக்கினீங்கன்னா உங்களுடைய புதிய சம்பளம் என்னன்னு தெரிஞ்சு போகும். ஆகையினால அதுக்கு முக்கியமாக அமையிறது என்ன? பே கமிஷன் கொடுக்குற சம்பள உயர்வு. அதுக்கு பேர் பே கமிஷன் இன்க்ரீஸ் சொல்றது. ஏழாவது பே கமிஷனில் கமிஷன் தந்த சம்பள உயர்வு எவ்வளவு? 14.29% தான். அது 100 ரூபாய்க்கு 14.29, 225க்கு 32 ரூபா.
அதாவது பேக்கும் டிஏக்கும் சேர்த்து இந்த பே கமிஷன் இன்க்ரீஸ். ஆக 32 ரூபா 257 ரெண்டு சேர்ந்தா அதை ஃபிட்மெண்ட் என்ன பண்ணிட்டோம், இது 100ஆல் பகுத்துடுறோம். அப்போ 2.57 ஆயிட்டு, 2.57 மடங்காயிட்டு. இதே ஏழாவது பே கமிஷனுடைய ஃபார்முலா. இதன் பிரகாரம் தான் நம்ம இன்னை வரைக்கும் வாங்கிட்டு இருக்கோம். ஆறாவது பே கமிஷனில் நல்லா புரிஞ்சுக்கிறங்க, இதில் வந்து பேயையும் டிஏயும் சேர்த்துக்கிட்டு அதுக்கு என்ன பண்ணாங்க, பே கமிஷன் இன்க்ரீஸ் கொடுத்தாங்க. ஆறாவதுல பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆறாவது பே கமிஷன் வந்தபோது 1/1/2006இல் டிஏ 74%. ஆறாவது பே கமிஷன் வந்தபோது 1/1/2006இல் டிஏ 74%. அஞ்சாவது பே கமிஷன், அதாவது 31/12/2005இல், 31/12/2005ங்கிறது அஞ்சாவது பே கமிஷனுடைய கடைசி தேதி. அன்னைக்கு பேசிக் பே எவ்வளோ? 100 ரூபாய். இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த 74% டிஏல 50% டிஏயை டியர்னஸ் பேன்னு எடுத்துக்கிட்டாங்க. நம்ம சொல்கிறோம் இல்லையா, பேயையும் டிஏயும் இணைக்கணும்னு. அந்த இணைப்பு ஆறாவது பே கமிஷன் நடந்தது. ஆக இந்த 74%ல 50% டிஏங்கிறது டியர்னஸ் பே ஆயிட்டு. ஆக 100 ரூபா பே, டியர்னஸ் பே 50 ரூபா, மொத்தம் பே வந்து 150 ரூபா. இந்த 74ல 50 போய் 24 இருக்கு இல்லையா, அந்த 24% டிஏ சேர்த்துக்கணும். எதுக்கு? இந்த 150 ரூபாய்க்கு 24% போட்டோம்னா 36 ரூபா, 100 ரூபாய்க்கு 24 ரூபா, 50 ரூபாய்க்கு 12 ரூபா, ஆக 36 ரூபா. ஆக 1.186 மொத்தம். ஃபிட்மெண்ட்டு 1.86. கவனிக்கன்னா இதில் வந்து பே கமிஷன் இன்க்ரீஸ் வரல பாருங்க. பே கமிஷன் இன்க்ரீஸ் என்ன பண்ணாங்க, கிரேடு பேங்கிற வகையில் 1800 ரூபாயில ஆரம்பிச்சு 10,000 வரைக்கும் அந்தந்த பதவிக்கு தகுந்தாப்புல கொடுத்தாங்க. வரவேற்கத்தக்க ஒன்று என்றாலும் எல்லா பதவிக்கும் யூனிஃபார்மாக ஒரே பர்சன்டேஜ் கிடைக்கல, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தது. இதுதான் ஆறாவது பே கமிஷனுடைய ஃபார்முலா. அஞ்சாவது பே கமிஷனில் இது இன்னும் வித்தியாசம். 31/12/95இல் பே 100 ரூபா, 1/1/96இல் டிஏ வந்து 148%. இடைக்கால நிவாரணம் முதல்ல ஒன்று கொடுத்தாங்க 10%, 10 ரூபா. அப்புறம் ஒரு 10% இடைக்கால நிவாரணம் ரெண்டாவது நிவாரணம் கொடுத்தாங்க, அது 10%. ஆக 100, 148, 248, ரெண்டையும் சேர்த்தா 268. சரிதானா? இந்த 268 கூட என்ன பண்ணாங்கன்னா இந்த பேசிக் பேயில 40% பிசிஏ பே கமிஷன் இன்க்ரீஸு. நல்லா புரிஞ்சுங்க, இதுல எல்லாம் பேக்கும் டிஏக்கும் சேர்த்து சம்பள உயர்வு கொடுத்தாங்க. இதுல பேசிக் பேக்கு மட்டும் என்ன பண்ணாங்க, சம்பள உயர்வு பே கமிஷன் இன்க்ரீஸ் கொடுத்தாங்க. எவ்வளவு? 40%. ஸோ இந்த 268 40 சேர்ந்தா 308. இது ஃபிட்மெண்ட் சொல்லலை. ஆக ஃபிட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா 3.08. இதுதான் இது வரைக்கும் நடந்தது. இப்போ ஊடகங்கள் என்ன வருதுன்னா, லட்சக்கணக்கான மக்கள் வந்து எவ்வளவு கிடைக்கும், என்ன கிடைக்கும், ஃபிட்மெண்ட் ஃபார்முலான்னு பார்த்துட்டு இருக்காங்கிறாங்க. என்ன நிறைய ஊடகங்கள் வந்து சொல்லுகிற இந்த பே கமிஷன் இன்க்ரீஸும் அவங்க சொல்லுகிற ஃபிட்மெண்ட் ஃபேக்டரும் பொருத்தமாகவே இல்லை. நமது இந்திய அரசினுடைய முன்னாள் நிதிச் செயலர் கார்க் அவர்கள் ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறைஞ்சபட்சம் 20%, அதிகபட்சம் 30%. குறைஞ்சபட்சம் ஃபிட்மெண்ட்டு 1.92, அதிகபட்ச ஃபிட்மெண்ட்டு 2.08. இதன் பிரகாரம் தான் எட்டாவது பே கமிஷனுடைய ஃபிட்மெண்ட் அமையும்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய விளக்கத்தை இப்போ பார்த்துருவோம். இந்த எட்டாவது பே கமிஷனுடைய ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை பற்றி எண்ணற்ற தகவல்கள், எவ்வளவோ விவரங்கள் இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் நான் சொன்னது மாதிரி நமது முன்னாள் நிதி செயலர், அதாவது இந்திய அரசினுடைய முன்னாள் நிதி செயலர் திரு கார்க் அவர்கள் சொன்னதுதான் நமது ஆளுமை மிகு அரசு பணி ஏற்கனவே என்ன சொன்னதோ அதை ஒட்டி இருந்ததுனால போட்டிருக்கோம். இது முடிவான முடிவாகவும் இருக்கலாம். அது எப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இது ஃபார்முலா எப்படி அமைங்கிறதை பார்த்துருவோம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, 20%ஆக இருக்கலாம் அல்லது அதிகபட்சம் 30% பணப்பலன்கிறாங்க. 20% பணப்பலனாக இருந்தால் ஃபிட்மெண்ட் 1.92, 30% பணப்பலனாக இருந்தால் ஃபிட்மெண்ட் 2.08. இதை நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதாவது உங்கள் பேசிக் பேயினால 1.92ல பெருக்கினீங்கன்னா அது வரும். 30%னா உங்கள் பேசிக் பே 2.08ல பெருக்குனா அது வரும். இதுதான் விஷயம். இதை நம்ம பார்க்கலாம். இப்போ 20% பணப்பலன் சொன்னாங்களா? பே கமிஷன் இன்க்ரீஸ் 20% பணப்பலன். அதான் அது 31/12/2025ல பேசிக் பே எவ்வளோ? 100 ரூபா. 1/1/2026ல எதிர்பார்க்கக்கூடிய டிஏ எவ்வளோ? 60 ரூபா. ஸோ ரெண்டும் சேர்ந்தா 160 ரூபா. மொத்தம் 160 ரூபா. இந்த 160 ரூபாய்க்கு பிசிஐ, அதாவது பே கமிஷன் இன்க்ரீஸ் எவ்வளவு? 20%. 100 ரூபாய்க்கு 20 ரூபா, 160 ரூபாய்க்கு 32 ரூபா, ரெண்டும் சேர்ந்தா 192. ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் 1.92. அவர்கள் திரு கார்க் அவர்கள் சொன்னது கரெக்டாக சொன்னாங்க. அதனால தான் நம்ம அடாப்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் 30%ங்கிறாங்க, ஆனால் 2.46ங்கிறாங்க, 35%ங்கிறாங்க, 2.86ங்கிறாங்க. அது ஃபிட்மெண்ட்டுக்கும் அவங்க சொல்கிற பணப்பலனுக்கும் சம்மந்தமே இல்லை. காரணம், அவங்களுக்கு புரிதல் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். அதை நம்ம குறை சொல்றதுக்கு இல்லை. இவங்க வந்து அந்த நிதியிலேயே இருந்ததுனால கரெக்டாக சொல்லியிருக்காங்க. நம்ம சொன்ன அதிகபட்சமான ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் 1.92 தான். குறைஞ்சது 1.86, அதிகபட்சம் 1.92ன்னு சொன்னோம். ஆனால் இப்போ இருக்கிற இன்ஃப்ளேஷன், அதாவது பணவீக்கத்தையும் விலைவாசியும் கருத்தில் கொண்டு இவ்வளவு கூட வரலாம்னு சொல்லிட்டு கார்க் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் பிரகாரம் 30% பணப்பலன் கொடுத்தா இதே பாருங்க, 31/2025ல பேசிக் பே 100 ரூபாய், 1/1/2026ல டிஏ 60 ரூபா, ரெண்டும் சேர்ந்து 160 ரூபா, மொத்தம் 160 ரூபா. இந்த 160 ரூபாய்க்கு தான் பிசிஐ, பே கமிஷன் இன்க்ரீஸ் எதுக்கு? பே பிளஸ் டிஏக்கு தான். இங்கேயும் பே பிளஸ் டிஏக்கு தான், இங்கேயும் பே பிளஸ் டிஏக்கு தான். 160 ரூபாய்க்கு 30%, 100 ரூபாய்க்கு 30 ரூபா, 160 ரூபாய்க்கு 48 ரூபா. ஆக மொத்தம் 208. இதை ஃபிட்மெண்ட்னு பார்த்து 100ஆல் வகுத்து போட்டிங்கன்னா 2.08. இதுதான் அவங்க சொல்லியிருக்கிறது. நம்ம வேற எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. இது நம்ம நிச்சயமாக இது இருக்கலாம். இதுவே முடிவான முடிவாகவும் கூட இருக்கலாம் என்பது நம்முடைய கருத்து. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, 31/12/2025ல 50,000 ஒருத்தர் அடிப்படை பேசிக் பே வாங்குறாருன்னு வச்சுங்க.
அவருக்கு 20% பணப்பலன் இந்த ஃபார்முலா பிரகாரம் இருந்துச்சு. 1.92 ஃபார்முலா போட்டிங்கன்னா 96,000 ஆகலாம். புதிய சம்பளம் 96,000மா இருக்கலாம். இதே 50,000க்கு இந்த 2.08, அதாவது 30% பணப்பலன் கொடுக்கப்படுமேயானால் இந்த 50,000ங்கிறது 1,04,000 ஆகலாம். இதுதான் லெவல் அவங்க சொல்லியிருக்கிறது. இது நமக்கு பொருத்தமாகவும் பிடித்தமாகவும் இருந்தனால போட்டிருக்கோம். நிறையா சொல்லியிருக்காங்க. அப்புறம் அடுத்தாப்புல ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? இந்த எப்போதான் கலந்தாலோசிப்புன்னு சொன்ன கவர்மெண்ட் என்ன சொன்னாங்க? அதாவது நேஷனல் கவுன்சில் உள்ளிட்ட ஊழியர் அமைப்புகள், பாரத் சமாஜ் பென்ஷன் அசோசியேஷன் உட்பட்ட பென்ஷன் அமைப்புகள், மாநில அரசுகள், இவங்களையெல்லாம் எப்போ கலந்தாலோசிங்கிறத அரசு முடிவு செய்யும். எப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இவங்களோட எப்போ கலந்து பேசணுங்கிறத அரசு முடிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க அமைச்சர் அவர்கள். இன்னொன்று சொல்லியிருக்காங்க, எப்பயிலேருந்து அமலாக்கம் செய்வது என்பதையும் அரசு தான் முடிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தாப்புல இன்னொரு கேள்வியும் கேட்டாங்க, இதுக்கு வந்து நீங்கள் நிதி ஒதுக்கீடு செய்ய போறீங்களா வர்ற பட்ஜெட்லன்னு. அவங்க தக்க சமயத்தில் செய்யப்பட்டு இருக்காங்க. இப்போ வரப்போகிற பட்ஜெட்டு பிப்ரவரி 1ஆம் தேதி வரப்போகிற பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் வரப்போகுது. அந்த பட்ஜெட்டில் அவங்க நிதி ஒதுக்கீடு பண்ணிட்டாங்கன்னாலே நமக்கு இந்த இடைக்கால நிவாரணம்லாம் கூட எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போதைக்கு இந்த பே கமிஷனுடைய காலம் 1/1/2026லேருந்து 31/12/2035 வரைக்கும். இப்போ இந்த இயர்லேயே, ஏன்னா 1/1/2026, அப்புறம் பிப்ரவரி 2026, மார்ச் 2006, 3 மாதம் இந்த நிதி இந்த ஆண்டுலேயே போயிடுது, இந்த நிதியாண்டுலேயே போயிடுது. ஆக அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து அவங்க ஃபண்டு அலாட்மெண்ட் பண்ணலாம். இருந்தாலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, தக்க சமயத்தில் அலாட்மெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதுக்கு எத்தனையோ வழி இருக்குது. அதில் அலாட்மெண்ட் பண்ணலைன்னாலும் கூட அதை வந்து நமக்கு பணம் தர்றதுக்கான கண்டிஜென்சி ஃபண்டு உள்ளிட்ட எத்தனையோ வழிகள் இருக்குது. அதன் பிரகாரம் பெறலாம். ஸோ இதுதான் முடிவான முடிவாக இருக்கலாம் என்பது நம்முடைய கணிப்பு. இதற்கு மேலே கிடைக்கும் என்பதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. இதுவும் கூட இன்ஃப்ளேஷனையும் இந்த விலைவாசியும் கருத்துட்டு தான் இந்த மாதிரி வரும்னு சொல்லிட்டு திரு கார்க் சொல்லியிருக்காங்க. அது நமக்கு உடன்பாடானது. இனி ஏதானும் மாற்றம் இருந்தால் நம்ம பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.